VelPari என்கின்ற புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு சாதாரண குறுநில மன்னனா வாழ்ந்தவன் அவன். புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற பிரான்மலைங்கிற ஒரு மலையை, ஒரு குறிஞ்சி பிரதேசத்தை ஆண்ட மன்னன் பாரி. அவனுக்கும் ஒரு புலவர் கபிலருக்கும் இடையிலான ஒரு உரையாடல் அவ்வளவு அழகா இருக்கும். ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. யாரு? கபிலரும் பாரியும் நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும். இப்ப கபிலர் கேட்பாரு, இப்படி சுத்தி அங்க போறதுக்கு இப்படி குறுக்கால போனாலும் அந்த ஊர் வந்துரும்ல, ஏன் நம்ம சுத்தி சுத்தி போறோம் அப்படின்னு. அப்ப பாரி சொல்லுவான், இது வந்து ஆழிக்காடு, இது வழியா நம்ம போகக்கூடாது, எங்க மக்கள் யாருமே போக மாட்டாங்க. ஏன்? ஒரு காலத்துல ஆழி இருந்துச்சு. சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லுவார், ஆழி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, நிறைய கோவில்கள்ல யாழின்னு ஒரு சிலை இருக்கும் இல்லையா, சிங்க முகத்தோட உடம்பு யானை மாதிரி ஏதோ ரெக்க மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு வினோதமா ஒரு விலங்கு இருக்கும். அந்த விலங்குக்கு பேரு தான் ஆழி. இப்ப கபிலர், நீங்க அதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நம்ம முன்னோர்களுடைய சிற்பிகளுடைய கற்பனை அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். இப்ப கபிலர் அதான் சொல்றார், ஆழி அப்படிங்கிறது எவ்வளவு வித்தியாசமான கற்பனை இல்ல, நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணியிருக்காங்க பாரு, இப்படியெல்லாம் விலங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். பாரி சிரிச்சுட்டே சொல்றான், அப்படி ஒரு விலங்கு இருந்திருக்கு, நிச்சயமாக இருந்திருக்கும். என்ன சொல்ற பாரி, அப்படி ஒரு விலங்கு இருந்துச்சா? ஆமாம். ஏன் தெரியுமா? அந்த ஆழி குட்டியா பூமியில வந்து உழும் இல்லையா, அது பிறந்த உடனே அது என்னதை சாப்பிடும் தெரியுமா? யானையை அடிச்சு அதோடைய தந்தத்தை உடைச்சி உள்ள இருக்கிற குருத்தை சாப்பிடுமா. இதுதான் அதுக்கு முத சீம்பாலே. அதுதான். இது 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 எங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், இந்த ஆழிக்காட்டை எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் சரி, யானைகள் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்காது. உங்களுக்கு தெரியும், யானை என்பது அதிக நினைவாற்றல் கொண்ட ஒரு விலங்கு. அந்த ஆழிக்காட்டுக்குள்ள ஒரு யானையும் போனதே இல்லை. அதனால உறுதியாக சொல்லுகிறேன், ஆழி என்று ஒரு மிருகம் இருந்திருக்கிறது. அடுத்து கபிலர் சொல்றார், சரி இருந்திருக்குங்கிறத கூட நான் நம்புறேன், அது கூட ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா அவ்வளோ பெரிய விலங்கு, அவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்க விலங்கு அழிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. இப்ப சின்ன சின்ன உயிரினங்கள் அழிஞ்சு போகுது, தொலைஞ்சு போகுது, காணாம போகுதுன்னா அதுல அதிசயம் இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய ஆழிங்கிற ஒரு மிருகம் அழிஞ்சு போச்சுன்னா அது ஆச்சரியம் தானே அப்படிங்கிறார். அதுக்கு பாரி பதில் சொல்றான், அது அழிஞ்சு போனதுல எங்களுக்கு பெரிய ஆச்சரியமே இல்லை. ஏன் அப்படி சொல்ற? இயற்கையை அழிக்கிற எந்த ஒரு உயிரினத்தையும் இயற்கை விட்டு வைக்காது. அதனால ஆழி அழிஞ்சு போனதுல எங்களுக்கு அதிசயமே இல்லை. அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவான் பாரி சொன்னதாக வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருப்பார்கள், ஒரு விதையை கூட நடாத ஒருவன் எந்த ஒரு மரத்தின் கிளையையும் முறிப்பதற்கு தகுதியற்றவன். நம்ம எவ்வளவு மரங்களை உடைக்கிறோம், வீடு முழுக்க டேபிள், சேரு, ஜன்னல், கதவு எல்லாமே மரம் தான். ஆனால் யாராவது ஒரு மரத்தை நட்டு வளர்த்து காப்பாற்றி இருக்கிறோமா? ஒரு விதை கூட நடாதவனுக்கு ஒரு மரத்தின் கிளையை முறிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படிப்பட்ட உயிரினங்களை இயற்கை அழித்தே தீரும் என்று அவன் உறுதியா சொல்றான்.